வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தையல் சம்பந்தமுள்ள வார்த்தைகளும் வாக்கியங்களும், Tailoring related words and sentences. सिलाई से संबंधित शब्द और वाक्य. சிலாய் அப்படின்னா தையல், சம்பந்தித் அப்படின்னா சம்பந்தமுள்ள, சிலாய் சே சம்பந்தித் அப்படின்னா தையல் சம்பந்தமுள்ள, ஷப்த் வார்த்தைகள், வாக்கிய வாக்கியங்கள். सिलाई से संबंधित शब्द और वाक्य. இந்த வீடியோவில் Tailoring கிளாஸில் ஹிந்தியில் உபயோகிக்கப்படும் சில வேர்ட்ஸும் சென்டென்சஸும் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம வேர்ட்ஸை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம சென்டென்சஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் தைப்பவர். தைப்பவர் டெய்லரை தர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. தர்ஜி ஹிந்தியில் டெய்லருக்கு தர்ஜி, தர்ஜி. அடுத்தது தையல். தையல்ங்கிறது சிலாய், சிலாய் அல்லது சீல்னா, சிலாய். ஊசி, ஊசிக்கு ஹிந்தியில் சூய், சூய். ஊசி சூய். நூல் தாகா, தாகா, தாகா. கத்தரிக்கோல் கேஞ்சி, கேஞ்சி. கத்திரிக்கோல் கேஞ்சி. துணி கப்படா, கப்படா, கப்படா. அளவெடுத்தலுக்கு நாப், நாப். நாப்னா அளவெடுக்கிறது, நாப். சில கொலோக்கியல் லாங்குவேஜில் மாப்புன்னு கூட சொல்லுவாங்க, ஆனால் நாப் தான் கரெக்டான வேர்டு. அளவெடுத்தல் நாப். கெட்டியான துணி, திக்காக இருக்கிற கிளாத்துக்கு மோட்டா கப்படா. மோட்டானா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது, கப்படானா துணி. மோட்டா கப்படா, கெட்டியான துணிக்கு மோட்டா கப்படா, மோட்டா கப்படா. அதுவே லேசான துணியாக இருந்ததுன்னா தின் கிளாத்துக்கு பத்லா கப்படா அல்லது மஹீன் கப்படா. பத்லா மஹீன் ரெண்டுமே லேசான துணிக்கு சொல்கிறது, பத்லா கப்படா அல்லது மஹீன் கப்படா. அடுத்தது மென்மையான துணி, சாஃப்ட் கிளாத், அதுக்கு முலாயம் கப்படா. முலாயம் அப்படின்னா சாஃப்ட், கப்படானா கிளாத், துணி. முலாயம் கப்படா, மென்மையான துணி, முலாயம் கப்படா. லைனிங் துணிக்கு அஸ்தர்ம்பாங்க, அஸ்தர். லைனிங் துணி உள்ளே வச்சு தைக்கிற லைனிங் துணிக்கெல்லாம் அஸ்தர், அஸ்தர். அது என்ன மெட்டீரியலாக கூட இருக்கலாம், அஸ்தர்.
அடுத்தது இன்டர்ஃபேஸிங் துணிங்கிறது ஒரு ஸ்டிஃபான துணி, கெட்டியான துணி, காலர்லெல்லாம் வைப்பாங்க. இல்லை சில இடத்துல எங்கே நம்ம ஸ்டிஃபாக நிற்கணும் அப்படின்னு இருக்குதோ அந்த இடத்துலலாம் வச்சு தைக்கிறது. அது இங்கிலீஷ் வேர்டு புக்ரம் தான், ஹிந்தி வேர்டு புக்ரம் தான். புக்ரம், புக்ரம். அடுத்தது வெட்டுதல். வெட்டுறதுக்கு காட்னா, காட்னா, காட்னா. குறியீடு செய்வது, மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிஷான் லகானா. நிஷான்னா மார்க்கு, லகானா அப்படின்னா செய்வது. நிஷான் லகானா அப்படின்னா குறியீடு செய்வது, மார்க் பண்ணுறது. நிஷான் லகானா, நிஷான் லகானா. நூல் கோர்ப்பதுக்கு தாகா பிரோனா. தாகானா நூல், பிரோனா அப்படின்னா கோர்ப்பது. நூல் கோர்ப்பது தாகா பிரோனா, தாகா பிரோனா. கையால் தைப்பது டாங்கா லகானா. கையில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு டாங்கா லகானா, டாங்கா லகானா. தையல் இயந்திரம், Tailoring மெஷினுக்கு சிலாய் மெஷின். சிலாய்னா தைக்கிறது, மெஷின்னா இயந்திரம். சிலாய் மெஷின், சிலாய் மெஷின். தையல் மெஷின் பாகங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு சிலாய் மெஷின்கே புர்சே. சிலாய் மெஷின்னா தையல் இயந்திரம், புர்சேனா பாகங்கள், பார்ட்ஸ். சிலாய் மெஷின் கே புர்சே, புர்சானா பார்ட்ஸ். சிலாய் மெஷின் கே புர்சே. பேசிக் தையல், அதாவது ரன்னிங் ஸ்டிச், ரொம்ப லாங்காக ஸ்டிச் போடுறதுக்கு கச்சா டாங்கான்னு சொல்லுவாங்க. அது கடைசியில் எடுத்துருவாங்க, அதுக்கு கச்சா டாங்கா, கச்சா டாங்கா. ஹெம்மிங்க்கு துர்ப்பாய். எட்ஜஸ் எல்லாம் மடித்து ஹெம் பண்ணுறதுக்கு துர்ப்பாய், துர்ப்பாய். இன்ச் டேப்க்கு இன்ச் டேப்பே தான், அதே இன்ச்சி டேப்னு சொல்லுவாங்க, இன்ச்சி டேப். மெஷின் ஆயில் அப்படிங்கிறதுக்கு மெஷின் கா தேல். தேல்னா ஆயில். ஸோ மெஷின் கா தேல், மெஷின் கா தேல். அடுத்தது மடிப்பதுக்கு மோடுனா. ஓரங்களெல்லாம் மடிக்க சொல்லுவாங்க, அதே மோடுனான்னு சொல்கிறது. மோடுனா, மோடுனா மடிக்கிறது. அடுத்தது துணி ஓரம். துணி ஓரத்தை கப்படே கா கினாரா. கப்படானா துணி, கினாரானா ஓரம். துணி ஓரம் கப்படே கா கினாரா, கப்படே கா கினாரா. இஸ்திரி செய்வது, அயன் பண்ணுறதுக்கு இஸ்திரி கர்னா. இஸ்திரினா அயன் பண்ணுறது, இஸ்திரி கர்னா, இஸ்திரி செய்வது, இஸ்திரி கர்னா, இஸ்திரி கர்னா. அடுத்து பசையால் ஒட்டுவது. சில டைம் துணிகளை கம் போட்டு கூட ஒட்டுவாங்க சில இடத்துல. கோன்சே சிப்கானா. கோந்துனா பசை, சிப்கானானா ஒட்டுறது. பசையால் ஒட்டுவது கோன்சே சிப்கானா, கோந்த் சே சிப்கானா.
டார்னிங் செய்வது. டார்னிங் செய்யறதுன்னா அந்த துணியோட நூல் கலர்வே வச்சு சில இடத்துல கிழிஞ்சிருக்கிற இடத்துல அதே மாதிரி பின்னி அந்த டான் பண்ணுறதுக்கு ரஃபும்பாங்க. ரஃபு, ரஃபு கர்னா, ரஃபு. பின்னல் அல்லது பின்னுவது, இதுக்கு புனாய் அல்லது புன்னா. பின்னுறதுக்கு புனாய், புன்னுனா. அடுத்தது ஃப்ரில். துணியை மடித்து மடித்து ஃப்ராக்கெல்லாம் ஃப்ரில் வைக்கிறோம், அதுக்கு ஜாலர்னு பேர். ஜாலர், ஜாலர். சன்ன கயிறு கட்டுறதுக்கு, துணியில் கட்டும்போது அந்த டிசைனாக சன்ன கயிறு வச்சுருக்கிறதுக்கு டோரி, டோரி. குஞ்சங்கள் அதாவது டேசல்ஸ்க்கு லட்கன். லட்டக்னானா தொங்கிறது, அதுலேருந்து தான் அந்த வேர்டு லட்கன்னு வந்திருக்குது, லட்கன். மாதிரி சாம்பிளுக்கு நமூனா, நமூனா, நமூனா. எம்ப்ராய்டருக்கு கடாய், கடாய். இது போக சில வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது இங்கிலீஷ் வேர்ட்ஸாகவே தான் வரும். இப்போ button, dress, suit, tailor marker, pin tucks, chalk அல்லது Milton chalk, tracing wheel, bobbin, pin, இது மாதிரி மற்ற மெஷின் பார்ட்ஸோ இல்லை மற்ற ஸ்டிச்சிங் டெக்னிக்ஸ் இருந்தால் அது இங்கிலீஷ் வேர்ட்ஸாகவே யூஸ் பண்ணுறாங்க, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சென்டென்சஸ் பார்த்தீங்கன்னா, துணியை டேபிள் மேல் விரிக்கவும். கப்படே கோ டேபிள் பர் பிச்சாவ். கப்படானா துணி, கப்படே கோ அப்படின்னா துணியை, டேபிள் பர் டேபிள் மேல், பிச்சாவ்னா விரிக்கிறது, பிச்சாவ் விரிக்கவும், துணியை டேபிள் மேல் விரிக்கவும். கப்படே கோ டேபிள் பர் பிச்சாவ், கப்படே கோ டேபிள் பர் பிச்சாவோ. அடுத்து இன்ச் டேப் கொண்டு துணியை அளவிடவும். இன்ச் டேப் சே கப்படே கோ நாப்போ. இன்ச்சி டேப்னா இன்ச் டேப் தான். ஹிந்தியில் சொல்லும்போது அது இன்ச்சி டேப்னு சொல்லுவாங்க, பட் இன்ச் டேப்பும் சொல்லலாம். இன்ச் டேப் சே அப்படின்னா இன்ச் டேப் கொண்டு, கப்படே கோ துணியை, நாப்போ நாப்னா அளவெடுக்கிறது, நாப்போ அப்படின்னா அளவிடவும். இன்ச்சி டேப் சே கப்படே கோ நாப்போ, இன்ச்சி டேப் சே கப்படே கோ நாப்போ. இன்ச் டேப் கொண்டு துணியை அளவிடவும். இன்ச்சி டேப் சே கப்படே கோ நாப்போ.
சாக் பீஸால் மார்க் செய்யவும். சாக் சே நிஷான் லகாओ. சாக் இருக்கும், tailoring சாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதை வச்சு மார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சாக் சே நிஷான் லகாओ. சாக் சேனா சாக்கால், நிஷான்னா மார்க் பண்ணுறது, நிஷான் லகாओ மார்க் செய்யவும். சாக் சே நிஷான் லகாओ, சாக் சே நிஷான் லகாओ. கத்திரிக்கோளால் வெட்டவும். கேஞ்சி சே காட்டோ. கேஞ்சி அப்படின்னா கத்திரிக்கோல், சிசர்ஸ். கேஞ்சி சே கத்திரிக்கோளால், காட்டோ அப்படின்னா வெட்டவும், காட்டினா வெட்டுறது, காட்டோ வெட்டவும், கத்திரிக்கோளால் வெட்டவும். கேஞ்சி சே காட்டோ, கேஞ்சி சே காட்டோ. அடுத்து பின்களால் துணிகளை இணைக்கவும். அந்த பால் பின்ஸை வச்சு துணி ரெண்டு துணியை வச்சு இணைக்கிறதுக்கு பின்சே கப்படே கோ ஜோடோ. பின்சே அப்படின்னா பின்களால், கப்படே கோ துணிகளை, ஜோட்னானா இணைக்கிறது. பின்சே கப்படே கோ ஜோடோ, பின்களால் துணிகளை இணைக்கவும். பின்சே கப்படே கோ ஜோடோ. அடுத்து கெட்டி துணிகளுக்கு தடிமனான ஊசி பயன்படுத்தவும். மோட்டே கப்படே கே லியே மோட்டி சுய் இஸ்தமால் கரேன். மோட்டா கப்படா அப்படின்னா கெட்டி துணி. மோட்டே கப்படே கே லியே கெட்டி துணிகளுக்கு, மோட்டி சுய் அப்படின்னா தடிமனான ஊசி, இஸ்தமால் கர்னா அப்படின்னா பயன்படுத்துறது. மோட்டே கப்படே கே லியே மோட்டி சுய் இஸ்தமால் கரே. இதே துணி லேசாக இருந்ததுன்னா பத்லே கப்படே கே லியே பத்லி சுய் இஸ்தமால் கரேன். मोटे कपड़े के लिए मोटी सुई इस्तेमाल करें। நேர்கோடுகளுக்கு ஸ்கேலை பயன்படுத்தவும். सीधी लाइन के लिए स्केल का इस्तेमाल करें। सीधी அப்படின்னா நேர், ஸ்ட்ரெயிட்னு அர்த்தம். சீதி லைன் நேர்கோடு. சீதி லைன் கே லியே நேர்கோடுகளுக்கு, ஸ்கேல் கா ஸ்கேலை, இஸ்தமால் கர்னா அப்படின்னா பயன்படுத்துறது. இஸ்தமால் கரே பயன்படுத்தவும். நேர்கோடுகளுக்கு ஸ்கேலை பயன்படுத்தவும். सीधी लाइन के लिए स्केल का इस्तेमाल करें। सीधी लाइन के लिए स्केल का इस्तेमाल करें। அடுத்தது ட்ரேசிங் வீல் மூலம் காகிதத்தின் மறுபுறத்தில் வடிவத்தை ட்ரேஸ் செய்யவும். ट्रेसिंग व्हील से पैटर्न को पेपर के दूसरी तरफ ट्रेस करें। ட்ரேசிங் வீல் சே அப்படின்னா ட்ரேசிங் வீல் மூலம், பேட்டர்ன் கோ வடிவத்தை, பேப்பர் கே காகிதத்தின், தூசரி தரஃப் அப்படின்னா அடுத்த பக்கம், மறுபுறத்தில், ட்ரேஸ் கரே ட்ரேஸ் செய்யவும். ट्रेसिंग व्हील से पैटर्न को पेपर के दूसरी तरफ ट्रेस करें. இப்போ ஏதாவது டிசைன் ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னா ட்ரேசிங் வீலை வச்சு மறுபுறத்தில் ட்ரேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ट्रेसिंग व्हील से पैटर्न को पेपर के दूसरी तरफ ट्रेस करें. மெஷினில் தைக்கவும். மெஷின் சே சிலே. மெஷின் சே அப்படின்னா மெஷினால், சிலை அப்படின்னா தைக்கவும். மெஷின் சே சிலே. பாக்கெட் வைக்கவும். அதுக்கு ஜேப் லகாயே. ஜேப்னா பாக்கெட், லகானா வைக்கிறது. ஜேப் லகாயே பாக்கெட் வைக்கவும். ஜேப் லகாயே. ஹுக் ஜிப் வைக்கவும். எப்படி பாக்கெட் வைக்கணும்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ஹுக் ஜிப் லகாயே. ஹுக் அல்லது ஜிப் லகாயே. ஹெம்மிங் செய்வது அவசியம். துர்ப்பாய் கர்னா ஜரூரி ஹை. துர்ப்பாய் அப்படின்னா ஹெம்மிங். அந்த எட்ஜஸ் எல்லாம் கடைசியில் மடித்து நம்ம ஹெம் பண்ணுறோம், அதுக்கு பேர் துர்ப்பாய். துர்ப்பாய் கர்னா ஹெம்மிங் செய்வது. ஜரூரி ஹை அவசியமாக இருக்குது. துர்ப்பாய் கர்னா ஜரூரி ஹை. ஹெம்மிங் செய்வது அவசியம். துர்ப்பாய் கர்னா ஜரூரி ஹை. துர்ப்பாய் கர்னா ஜரூரி ஹை. அடுத்தது தைப்பதற்கு முன் இஸ்திரி செய்யவும். சீல்னே से पहले இஸ்திரி கர் லோ. சீல்னா அப்படின்னா தைக்கிறது. சீல்னே से पहले தைப்பதற்கு முன், பெஹலேனா முன்னாடி, சீல்னே से पहले இஸ்திரி கர் லோ. இஸ்திரினா அயன் பண்ணுறது. இஸ்திரி கர் லோ அயன் செய்யவும். சீல்னே से पहले இஸ்திரி கர் லோ. சீல்னே से पहले இஸ்திரி கர் லோ. வலது புறம் அல்லது இடது புறம் எம்ப்ராய்டரி செய்யவும். தாய் ஓர் அல்லது பாய் ஓர் கடாய் கரோ. தாய் ஓர் அப்படின்னா ரைட் சைடு வலது புறம், பாய் ஓர் அப்படின்னா இடது புறம் லெஃப்ட் சைடு. ரெண்டு பக்கத்துலேயும் ஏதாவது ஒரு பக்கத்தில் ஓர் அப்படிங்கும்போது அது புறம், அந்த சைடு அப்படிங்கிறதுக்கு ஓர். தாய் ஓர் பாய் ஓர். கடாய் கர்னானா எம்ப்ராய்டரி பண்ணுறது. தாய் அல்லது பாய் ஓர் கடாய் கரோ. தாய் ஓர் கடாய் கரோ, பாய் ஓர் கடாய் கரோ. பட்டன் காஜா கடைசியில் தைக்கவும். பட்டன் காஜ் ஆகிர் மே கரே. பட்டன் அப்படிங்கிறது இங்கிலீஷ் வேர்டு. தமிழ்லேயும் நம்ம பட்டன் காஜான்னு சொல்கிறோம், ஹிந்திலையுமே பட்டன் காஜுன்னு தான் சொல்லுவோம். பட்டன் காஜ் ஆகிர்மே அப்படின்னா கடைசியில். பெஹலே எப்படி முதல்லன்னு சொல்கிறோம், அது மாதிரி ஆகிர்மே அப்படின்னா கடைசியில். கரே செய்யவும். பட்டன் காஜா கடைசியில் தைக்கவும். பட்டன் காஜ் ஆகிர் மே கரே. பட்டன் காஜ் ஆகிர் மே கரே.
இந்த வீடியோவில் மேக்ஸிமம் கவர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். சிலதெல்லாம் விட்டு போயிருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், உங்கள் ஃபீட்பேக் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.